அனைவருக்கும் வணக்கம். Welcome to Abi's Recipe. So இன்றைக்கி வந்துட்டு ஒரு மண் பாத்திர ஷாப்பிங் தான் ஹால் தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக நிறைய ஐட்டம்ஸ் வந்து இந்த கடையில் இருந்துச்சு. இந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. ஸோ எனக்கு பர்சனலாக இதில் நிறைய ஐட்டம்ஸ் பிடிச்சதுனால இந்த ஷாப்பை நான் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அரிசி அந்த மாதிரி ஏதாவது நல்லா எஃபிஷியண்ட்டாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. அதுக்கப்புறம் வந்துட்டு கடாய்ஸ், நிறைய பாத்திரங்கள் வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து நிறைய ஆப்ஷனலில் வந்து இங்கே வந்து எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால தான் வந்து இது கவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கவர் பண்ணியிருக்கேன். அது போக வந்து வடை சட்டி, நம்ம அரிசி அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் சொன்னேன் இல்லையா, எவ்வளோ எவ்வளோ பெரிய கடாய்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய பாத்திரம் பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உப்பு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு உப்பு இல்லை வந்துட்டு மிளகாய், நம்ம எது வேணாலும் நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொரு சைஸஸும் ஒவ்வொரு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் எனக்கு கவர் பண்ணணும்னு தோணுச்சு. இங்கே நிறைய ஷாப்ஸ் இருந்தாலும் இதில் வந்து எனக்கு பர்டிகுலராக பர்சனலாக நிறைய ஐட்டம்ஸ் இருந்ததுனால இதை நான் கவர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது இல்லையா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரவுண்டாக இருக்குது, மேலே வந்து இந்த மாதிரி ரெக்டாங்கிளாகவும் இருக்குது, மேலே வந்து இந்த மாதிரி துளசி மாடமும் இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு ஆப்ஷனில் கிடச்சிருக்கு. கலர் வைஸும் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸாக கிடச்சிருக்கு. மேலே வந்து இந்த மாதிரி புத்தா சிலையும் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து கிஃப்ட்டு கொடுக்கறது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறோன்னா அது மாதிரியும் நம்ம ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குதிரை பொம்மை, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் நம்மளுக்கு வந்து நிறையா அவைலபிளாக இருக்குது. இதில் எனக்கு இந்த கடையில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் பிடிச்சதுனால இதை நான் கவர் பண்ணியிருக்கேன். இதில் உப்பு ஜாடி பாருங்கள், நல்லா பெரிய ஜாடி. இதெல்லாம் ஒவ்வொரு ஜாடியுமே வந்து நல்ல பெரிய ஜாடி. அப்படி தான் வந்து எல்லாமே நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு பார்க்கறக்கு. அதை விட எல்லாமே ரொம்ப குட்டி ஜாடி, வீட்டுக்கு அந்த கவுண்டர் டாப்பில் வைக்கிறதுக்கு எல்லாமே வந்துட்டு ரொம்ப குட்டி குட்டியாக நம்ம எடுத்துகிட்டு போகிறக்கு அந்த மாதிரி சர்வ் பண்ணுறக்கு அப்படிலாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஜாடி இந்த மாதிரி கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ரெக்டாங்குலராகவும் இருக்குது, ரவுண்டாக ரவுண்டாகவும் இருக்குது. ஸோ நிறைய ஷேப்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கேன். எல்லாமே குவாலிட்டி வைஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டவுட் வேண்டாம் உங்களுக்கு இதில் எதுவுமே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட உண்டியல். மெயினாக வந்து உண்டியல் மண்ணில் வாங்கி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உண்டியல், அதுக்கப்புறம் வந்துட்டு கண் திருஷ்டி பொம்மை, அது எல்லாமே வந்து ஒரு சைடு க கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. அது போக வந்து இந்த மாதிரி உப்பு ஜாடி வந்து நிறைய ஷேப்பில் ஒவ்வொரு பானைக்கு மேலேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. அது கூட கப்பு, பானைகள்லேயே வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது போக வந்துட்டு நம்மளுக்கு வந்து ரொம்ப அழகழகான டிசைனில் நல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ரக்சர்லேயும் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா வடை சட்டி. வடை சட்டிலையும் நிறையா உங்களுக்கு ஷேப் வைஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய பாத்திரங்களும் அவைலபிளாக இருந்துச்சு. அப்புறம் பூத்தொட்டிகளும் அவைல அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். இதில் ரெட் கலர், அதுக்கப்புறம் வந்து பிளாக் கலர் அவைலபிளாக இருந்துச்சு. இது பாருங்கள், கை பாருங்கள் எப்படி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இதுலேயும் நிறைய ஷேப்ஸ் அவைலபிளாக நம்மளுக்கு வந்து இருக்கிற மாதிரி கிடச்சிச்சு. ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். இதெல்லாம் பாருங்கள், என்னென்ன சைஸில் என்னென்ன டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயும் வந்துட்டு அந்த இது நல்லா அவைலபிளாக இருந்துச்சு. குடம் நம்ம வைப்போம் இல்லையா, ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அதெல்லாம் அவைலபிளாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு அழகழகாக இந்த மாதிரி மண்ணில் வந்து தொங்க விடுற அழகழகான இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா நாலு இங்கேருந்து ஒரு அஞ்சாறு கடை இருந்துச்சு. எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஈக்குவலாக இருந்துச்சு. எனக்கு இந்த கடையில் வந்து எல்லாமே கொஞ்சம் பரவாயில்லாமல் தெரிஞ்சிச்சு. உப்பு ஜாடி நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த கடையில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைய கிடச்சிச்சு. பா நின்று பார்த்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அதனால தான் நான் மெயினாக இதை கவர் பண்ணியிருக்கேன். அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். டிஷ்யூ ஹோல்டர், அப்புறம் மூணு செட்டாக நம்மளுக்கு வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி ஜாடிகள், அந்த மாதிரி எல்லாமே அவைலபிளாக இருந்துச்சு. அப்புறம் உப்பு போட்டு வைக்கிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி, ஊதுபத்தி, சின்ன சின்ன விளக்குகள், அதெல்லாம் வந்து அது கூட நிறைய உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில், சைஸில், குட்டி சைஸில், எல்லா சைஸ்லேயும் வந்து நிறைய அவைலபிளாக இருந்துச்சு. உப்பு பாத்திரம் பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப சின்னது எல்லாமே. ஸோ இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிறதுனால இதெல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இதோட அட்ரஸை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஜாடி, வாட்டர் பாட்டில்லாம் நிறையா நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் விளக்குகள், வேறு ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். மண் பாத்திரத்தில் ஏதாவது நம்ம ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய பாத்திரங்கள், நிறைய குட்டி குட்டி ஜாடிகள் எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால தான் அதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து காமிக்கணும், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்து காமிச்சிருக்கேன். அதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. கப்பு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகழகாக இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஹேண்ட்மேட் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ தேங்காய் தொட்டியில் இந்த மாதிரி கரண்டி நம்மளுக்கு அவைலபிளாக இருந்துச்சு. ரொம்ப எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி மண் கரண்டிகளும் நிறைய யூஸ் பண்ணியிருந்தாங்க. மண் பாத்திரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஃபுல்லாமே வந்துட்டு. ஸோ வுட்டில் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைஸஸ்லேயும் ஸ்ட்ரக்சர்ஸ்லேயும் நம்மளுக்கு வந்து நிறையா ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. அது போக ஜக்கு, கந்திஷ்டி பொம்மை அதுவும் நிறையா இருந்துச்சு. விளக்குகள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே வந்து நிறைய அவைலபிளாக இருந்துச்சு சைஸஸோட. எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரியும் நல்லா யூஸ் பண்ணி வச்சுக்கிற மாதிரியும் தான் இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க. நீங்கள் தாராளமாக இங்கே இருந்தீங்க அப்படின்னா நிறைய இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக போய் வாங்கிட்டு வரலாம், எந்த தப்பும் கிடையாது. நாங்கள் திடீர்னு போனதுனால எங்களுக்கு ஆப்ஷன் இல்லாமல் டக்குன்னு கவர் பண்ண வேண்டியதாக போச்சு. நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஜக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கடையில் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதோட அட்ரஸை கண்டிப்பாக நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக போய் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.